தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அரிய முயற்சிகள் எல்லாமே திறமையால் செய்யப்பட்டது கிடையாது. விடாமுயற்சி என்கிற விஷயம் இருந்தால்தான் அது நடக்கும். இப்போ இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற விஷயத்தை வாஸ்து வகையில் எங்கு வைத்திருக்குது அப்படின்னு சொன்னால் வடமேற்கு தான். அந்த தொடர்ச்சியாக ஒரு செயலை செய்கிறதுக்கு காரணம் வடமேற்கு தான். அந்த ட்ராவலிங் வந்து எடுத்து செல்லும். இப்போ வடமேற்கு சரியாக இருந்தால் தான் ட்ராவலிங் என்கிற விஷயம் ஒரு மனிதர்களுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பயணம் என்பது சரியாக இருக்கும். அந்த வகையில் எனது வாஸ்து பயணம் என்பது வருகின்ற 26.11.25 புதன்கிழமை காரைக்குடி சார்ந்த சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி சார்ந்த பகுதியில் இருக்கின்றது. அதற்கு பிறகு வியாழன் மற்றும் வெள்ளி மட்டும், அந்த இரு நாட்கள் மட்டும், அதாவது 27, 28 வியாழன் வெள்ளி இந்த இரு நாட்கள் சென்னை நகர் சார்ந்த புறநகர் பகுதிகளில் இருக்கின்றது. மற்ற நாட்களில் நான் அதாவது சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்கள் கொங்கு சார்ந்த பகுதியில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் சார்ந்த பகுதிகளில் இந்த 4 நாட்களும் இந்த பயணம் என்பது இருக்கிறது. ஆகவே வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் காரைக்குடி சார்ந்த பகுதியில் புதன்கிழமை வருகிற காரணத்தால் வாய்ப்பு இருந்தால் அலையுங்கள், உங்களுடைய இடத்திற்கு வர முடியும் மதியத்திற்கு மேலாக. அதே போல் வியாழன் வெள்ளி அந்த 2 நாட்களும் மதியத்திற்கு மேலாக உங்களுடைய இடத்திற்கு சென்னை புறநகர் சார்ந்த பகுதிகள் செங்கல்பட்டு, திருவள்ளூர், ஆவடி, அதே போல் தாம்பரம் பகுதியில் இருக்கிற மக்கள் அழைக்கின்ற போது உங்களுடைய இடத்திற்கு வர முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.